தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் அதிமுக எம்பி தம்பிதுரை சந்தித்து பேசியிருக்கிறார். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
டெல்லியில் நாடாளுமன்ற வளாகத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் அதிமுகவுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் தம்பிதுரை சந்தித்துள்ளார். மிக முக்கியமாக தொடர்ச்சியாக பாஜக அதிமுக இடையேயான கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டு வரும் நிலையில் ஏற்கனவே கடந்த வாரம் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் உள்ளிட்டோரை சந்தித்தது வந்து குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை நேரில் சந்தித்து தற்பொழுது தம்பிதுரை ஆலோசித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டினுடைய பல்வேறு அரசியல் சூழல் குறித்து அவர் ஆலோசித்ததாகவும், அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட வேண்டிய நிதி தொடர்பாகவும் அவர் பல்வேறு கோரிக்கைகளை மத்திய நிதியமைச்சருடனான சந்திப்பின் பொழுது முன்வைத்துள்ளார் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த சந்திப்பு நாடாளுமன்ற வளாகத்தில் தற்பொழுது நடைபெற்று வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.